அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பாத்தீங்கன்னா பிரிந்த தம்பதிகளை சேர்க்கும் சங்கரன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகில் உள்ளது பேய்க்குளம் கிராகம் இது முற்காலத்தில் பெரும் காடாக இருந்தது இந்த வழியாக வரும் வழிபோக்கர்கள் இந்த இடத்தில் தங்கவே அஞ்சி நடுங்கினர் தற்போது பேய்க்குளம் பஜார் இருக்கும் இடம் இருண்ட காடாகவும் நுழைய முடியாத அளவுக்கு நெருக்கமான அதிக மரங்கள் கொண்ட இடங்களாகவும் இருந்தது இதனால் மதிய வேளையில் கூட இந்த இடம் இருண்டு பேய்க்குடி கொண்டிருக்கும் இடமாக தோன்றிய காரணத்தினால்தான் பேய்க்குளம் என பெயர் பெற்றது இந்த பகுதியில் பஞ்ச தலங்களில் ஒரு தலமான கட்டாரி மங்கலம் நடராஜர் கோவில் உள்ளது இந்த கோவிலை கட்டிய வீரபாண்டியன் என்ற மன்னன் ஆலயத்தை கட்டி முடித்ததும் கொடிமரம் நடுவதற்காக யாகம் ஒன்றை செய்தான் அப்போது வேத விற்பனர்கள் ஐந்து தேவதைகளை அழைத்து கொடிமரத்தில் அமர வைத்தனர் கொடிமரத்தை கோவிலுக்கு கொண்டு வந்தனர் அப்போது எங்கள் ஊருக்கு காவல் தெய்வமாக இந்த தேவதைகளும் இடம் பெற வேண்டும் என்று பக்கத்து ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டனர் அதோடு அவர்கள் அந்த தேவதைகளை அழைத்து போய் தங்களுடைய ஊர்களில் காவல் தெய்வமாகவும் குடி வைத்து கொண்டார்களாம் கட்டாரி மங்கலம் அம்பலச்சேரி புளியங்குளம் கருங்கடல் பேய்குளம் ஆகிய ஐந்து கிராமங்களில் தான் அந்த தேவதைகள் கொடி அதன் பிறகு வேத விற்பனர்கள் அந்த தேவதைகளை கொடிமரத்திற்கு வர எவ்வளவோ முயற்சி செய்தனர் தேவதைகள் கொடிமரத்திற்கு வர மறுத்தனர் தங்களை விரும்பி அழைத்த மக்களின் ஊருக்கு சென்று அந்த ஊரின் எல்லையிலேயே காவல் தெய்வமாக அமர்ந்து கொண்டனர் எனவே தேவதை இல்லாத கொடிமரத்தை கோவிலில் நடவில்லை எனவே காட்டாரி மங்கலம் நடராஜர் கோவில் கொடிமரம் ஷேக் காணப்படுகிறது பேய்குளம் தேவதை குடிக்கொண்ட இடமாக மாறிய காரணத்தினால் இந்த ஊர் காடு அழிந்து நகரமாக மாறிவிட்டது தமிழ் கடவுள் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சென்று வழிபடும் பக்தர்கள் அந்த காலங்களில் பாத யாத்திரையாக செல்வார்கள் எனவே அவர்கள் தங்குவதற்காக வழி நெடுகிலும் அன்னதான சத்திரங்கள் அமைத்தனர் பொதிகை மலை அடிவாரத்திலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பாத யாத்திரைகள் தங்குவதற்காக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மார்த்தாண்டன் என்ற ஒரு சிவபக்தன் இந்த பகுதியில் ஒரு மடம் அமைத்தார் அந்த மடத்தில் சில பசுக்களையும் பராமரித்து வந்தனர் அதனால் இந்த மடம் பசு மடம் என்றும் அழைக்கப்படுகிறது பின்னாளில் இங்கு வந்து தங்கிய சிவன் அடியார்களில் ஒருவர் இங்கு சிவ பூஜை செய்து வந்தார் ஆண்டுதோறும் ஆடித்தபசு காட்சியை காண சங்கரன் கோவில் சென்று வருவார் வயதான காரணத்தினால் அவரால் சங்கரன் கோவில் செல்ல முடியவில்லை அதனால் மிகுந்த வருத்தத்தில் சங்கரலிங்க சுவாமியையும் கோமதி அம்பாலையும் நினைத்து சிவ சிந்தனையிலேயே அமர்ந்து தியானம் செய்தார் அதன் பலனாக சங்கரன் கோவிலில் நடந்த தவசு காட்சியானது இந்த ஊரில் இருந்த அவருக்கு தெரிந்தது இதனால் ஆனந்தம் அடைந்தார் தென்னகத்தில் இறைவன் தபசு காட்சி தந்த இடம் அல்லவா சின்ன சங்கரன் கோவில் என்றுமே அவர் எண்ணினார் இறை இறைவனிடம் தனக்கு காட்சி தந்தது போலவே இங்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி தர வேண்டும் என்று கோரினார் இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என கூறி மறைந்தார் இதையடுத்து அந்த சிவனடியார் இங்கு சுவாமி மற்றும் அம்பாளை பிரதிஷ்டை செய்தார் ஆடி மாதந்தோறும் இங்கு ஆடி தபசு காட்சி மிக சிறப்பாக நடைபெற வழி ஏற்படுத்தினார் சங்கரன் கோவில் சென்று காட்சி காண முடியாத பக்தர்கள் இங்கே ஆடித்தபு காட்சியை கண்டு மகிழ்ந்தனர் அதன்பின் இந்த ஆலயத்தை வழிபட்ட சில பக்தர்கள் காசி விஸ்வநாதரை போன்று சிறிய லிங்கத்தையும் சிவ ஆகம விதிப்படி இங்கே பிரதிஷ்டை செய்தனர் ஆலயத்தையுமே சிறப்பான முறையில் அமைத்து கருவறையில் கலக்கு நோக்கி சங்கரலிங்க சுவாமியையும் அர்த்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி கோமதி அம்பாலையும் அமைத்தனர் இந்த மண்டபத்தில் நடராஜ பெருமாள் சிவகாமி அம்பாள் ஐம்பொன்னாலான மாணிக்க வாசகர் அதிகார நந்தி உள்ளது முதல் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி கன்னி விநாயகர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சண்டிகேஸ்வரர் சனீஸ்வரர் துர்கையம்மன் மற்றும் பைரவர் போன்ற பரிகார தேவதைகளும் உள்ளனர் ஆலய பிரகாரத்தில் வேம்பு உள்ளது இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அதன் அடியில் புற்று மற்றும் சாஸ்தா சன்னதி இருக்கிறது இந்த இடத்தில் நாகங்களுக்கு பால் பழம் படைப்பதால் நாகதோஷம் விலகும் இந்த திருக்கோவிலில் தலைவருச்சம் வில்வ மரம் ஆகும் இந்த கோவில் இருக்கிற இடம் சங்கர நைனார்புரம் என அழைக்கப்படுகிறது கூட்டம் பெருக பெருக ஒவ்வொரு வருடமுமே இந்த ஆடி தபசு பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது இதற்காக ஒவ்வொரு மண்டக படியும் அருகில் உள்ள ஊர்களுக்கு வழங்கப்படும் குறுகல் பேரி பெருமாள் புலம் சாலை புதூர் தேற்கன்குளம் வீராக்குளம் திரு ஸ்ரீ வெங்கடேஸ்வரம் பழனியப்பபுரம் கோமநேரி சங்கர மீரான் மீரான்குளம் ஊர் பொதுமக்கள் இந்த மண்டகப்படியை நடத்தி வருகிறார்கள் பேய்க்குளம் ஊரின் மேல் புறமுள்ள பிள்ளையார் கோவில் அம்மன் தபசு இருப்பார் இதையொட்டி அம்மன் காலை பத்தேகளுக்கு அம்பாலை அழைக்க புறப்படுவார் அம்பாலை அழைத்து கொண்டு வரும் சுவாமிக்கு பேய்குளம் பச்சாரில் மக்கள் வரவேற்பு அளிப்பர் அப்போது அந்த பகுதியில் விளையும் கடலை உளுங்கு பருத்தி போன்ற விளை பொருட்களை சந்தோஷமாக வீசி மகிழ்வார்கள் இதனால் அடுத்த ஆண்டு விளைச்சல் அதிகமாக இருக்கும் என விவசாயிகளுக்கு நம்பிக்கை இரவு எட்டு முப்பது மணிக்கு சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறுகிறது அன்றைய தினம் பெண்கள் மாவிளக்கு ஏற்றி சிறப்பாக வழிபாடு செய்கிறார்கள் இந்த திருக்கோவிலில் திருமணங்கள் அதிகளவில் நடைபெறுகிறது இங்கு வைத்து திருமணம் புரியும் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை முதலில் மடமாக இருந்த கோவிலில் பின்பு கருவறை மட்டும் கட்டப்பட்டது அதன் பிறகு கும்பாபிஷேகத்தின் போது இரண்டாவது பிரகாரத்தில் புதிதாக மகா மண்டபமும் அதில் கொடிமரம் நந்தி பலிபீடம் நவகிரகம் ஆஞ்சநேயர் சன்னதி பைரவர் சன்னதி சாஸ்தா போதத்தார் திருக்கோவில் கல்யாண மண்டபம் போன்றவை கட்டப்பட்டது இந்த கோவில் இங்கே இருக்கிறது போன்ற பல மேலும் தகவல்களை டிஸ்கிரிப்ஷன் தெரிஞ்சுக்கோங்க நன்றி வணக்கம்